Hello guys, வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கேன். உகாண்டா கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நான் உகாண்டாவில் எதுவுமே சுற்றி பார்க்கல. உகாண்டாலேருந்து நான் ஸ்ட்ரைட்டாக இந்தியா வந்துட்டேன். இந்தியா வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் வீட்டில் இருந்துட்டு இன்றைக்கி நம்ம வேறு ஒரு நாட்டுக்கு பயணம் பண்ண போகிறோம். தம்ப்நெயிலில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் வந்து பயணம் பண்ண போகிறோம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒருத்தவங்களோட ட்ரீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஃபேமிலியோட ஒரு வெளிநாட்டுக்கு travel பண்ணுறது தான். அது இன்றைக்கி என்னோடய ஃபேமிலியில் வந்து நடக்க போகுது. ஆமாம், என்னோடய ஃபேமிலியில் வந்து நானும் எங்கள் அம்மா மட்டும்தான். ஸோ அதனால் எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டேன், எங்கே போகணும் travel பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் ட்ரீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறது. ஃப்ளைட்டில் ஃப்ளைட் இல்லாமல் முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போனது. ட்ரெயினில் வந்து போனதே வந்து பெரிய விஷயமா அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் ஃப்ளைட்டில் நான் அடிக்கடி வேறு போயிட்டு வந்துட்டுருக்கேன். அவங்களே ஒரு நாள் வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. பட் டைம் இல்லாதனால என்னால் travel பண்ண முடியல. பட் இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஃப்ளைட்டில் அவங்கள கூட்டிகிட்டு போக போகிறோம். அவங்கள்ட்டே கேட்டேன் எங்கே போகிறீங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். சிரபுஞ்சி உங்களுக்கு தெரியுங்களா?
இதுல இருக்குது மேகாலயா. மழை அதிகமாக பெய்யும் நாடு சிரபுஞ்சி. படிச்சிருக்கேன்.
நாடு இல்லை, அது மாநிலம்.
ஓ, அப்புறம் மாநிலமா? ஆ, நம்ம இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது அது. லடாக் லடாக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா நீங்கள்?
ரத்தம் வரும்னு சொல்லுவாங்க அதிகமாக, மூக்கில் ரத்தம் வரும்னு சொன்னீங்க நீ தானே யாருக்கு வந்து லடாக் போனவங்களுக்கு அந்த கூலிங்கில்
எது மூக்கில் ரத்தம் நான் எங்கே சொன்னேன்? அது கோல்டு கூலிங்காக இருந்தால் வரும், ஐஸ் அதிகமாக இருந்தால் வரும்னு சொல்லுவாங்க.
ஐஸ் அதிகமாக தான்.
கடைசியாக ஒரு ட்ரிப்பு போனோம் ஞாபகம் இருக்கா? ஃபேமிலியோட. எங்கே போனது?
யார்?
முக்கொம்பு போனோமே. இதில் வேனில், டப்பா வேனில்.
ஆ, கொம்பு.
எத்தனை வருஷம் ஆச்சு அது?
என்னோடய முப்பதாவது பிறந்த நாளைக்கு போனேன்.
உங்கள் முப்பதாவது பிறந்தநாளையா? எத்தனை வருஷம் ஆச்சு அது?
இருபத்தி முப்பதுன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு.
ஆ,
ம், இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா?
ம்
சரி, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு ட்ரிப்பு போகலாம்.
ம் இருபத்தொம்பதாந்தேதி.
எங்கே போகலாம்? அது இருபத்தொம்பது போகலாம் தான் டைம் இருக்கு எனக்கு.
ஏன்
ஏழு நாள். எங்கே வரீங்க? மேகாலயா வரீங்களா, லடாக் வரீங்களா, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறீங்களா?
எப்பா வெளிநாட்டுக்கு அது நான்
கேட்குறேன், எங்கே போகணும் உங்களுக்கு?
நான் எங்கே தான் போகிறேன். இதுக்கு கூட்டிகிட்டு போங்க, பாபா கோயிலுக்கு, டெல்லி.
அது வேலைக்கு ஆகாது. மேகாலயாவா, லடாக்கா, வெளிநாடா? எல்லாமே ஃப்ளைட்டில் தான், மூணுமே ஃப்ளைட்டில் தான்.
ம் நான் வந்து நாயை யார் பார்த்துக்கிறது?
நான் ஏன்னா அங்கே பார்த்துக்கலாம், ஆள் இருக்கு எங்களுக்கு. மலேசியா, மேகாலயா, லடாக்.
மேகாலயாவில் இது பன்னிக்கறியில் நாடு இல்லை.
எல்லா இடமும் சாப்பாடு கே மோசமாக இருக்கும். நீங்கள் வேறு வழியெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் தான் திங்கணும்.
ம், அதுதான் மேகாலயா மோசம்.
எல்லா இடமும் அப்படிதான். லடாக் அப்படி தான் இருக்கும். லடாக்கில் மேகி இருக்கும். உங்களுக்கு வெளிநாடு போகணுமா, இந்தியாவில் சுற்றி பார்க்கணுமா?
வெளிநாடு போ இப்போ எதுக்கு வெளிநாடு தான் போவோம்.
வெளிநாடு போகணுமா? மலேசியா ஓகேவா?
மலேசியாலாம் போகலாம், முருகன் கோயிலெலாம் பார்க்கலாம்.
ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கா? வாங்கணுமா?
வாங்கணும் வாங்கணும் புடவைங்க.
ஆ ஸோ அவங்க சூஸ் பண்ண இடத்துக்கு தான் வந்து நான் இப்போ வீசாலாம் அப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து ஜூன் ஒன்றாந்தேதி நம்ம மலேசியா போகிறோம். அவங்கள கூட்டிகிட்டு போக போகிறேன். நம்ம மலேசியா போகிறோம், அம்மாவை கூட்டிகிட்டு போக போகிறேன். அவங்களுடைய அனுபவம் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைமு. அவங்களுக்கு தனியாக சூப்பரான ஒரு சீட்டு புக் பண்ணியிருக்கேன். விண்டோ சீட், ஜன்னல் பக்கத்துலேயே. ஏன்னா ட்ரீம் அதெல்லாம் வந்து travel பண்ணும்போது ஜன்னலில் உட்காந்து எட்டி பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் நான் அடிக்கடி போனனால எனக்கு நார்மல் ஆயிடுச்சு. பட் அவங்கள ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போகும்போது ஜன்னலில், அதுவும் காலையில் உள்ள ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருந்தது. நைட்டில் போனால் எதுவும் பார்க்க முடியாது வெளில. எனக்கு நான் முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டே நைட்டு தான் மலேசியா போனது. அந்தளவுக்கு பார்க்க முடியல, வருத்தப்பட்டேன். பட் அவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில் ஃப்ளைட்டு புக் பண்ணது விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்தது ஏழு நாள் மலேசியாவில் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அவங்க பிடிச்ச இடத்துக்கு ஒரு மிடில் கிளாஸ் பையன் அவங்க அம்மா கூட்டி எப்படி travel பண்ணுவானோ, ஸோ அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்க போகுது. நம்முடைய கிளம்புவோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து ட்ராவலிங் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. Travel அப்படின்றது நாங்கள் அந்தளவுக்கு பயணம் பண்ணதே கிடையாது. இப்போ தான் நான் travel பண்ணுறேன். எங்கள் ஃபேமிலியில் ஒரே இடத்துக்கு பிக்னிக் போயிருக்கோம், அது இல்லாமல் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி எங்கள் லைஃப்பில் ட்ராவலிங் அப்படின்றது கிடையாது. வக்கேஷன் அப்படின்றது அந்தளவுக்கு இல்லை. கரெக்டாக கடைசியாக இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து வக்கேஷன் போயிருக்காங்க. நானும் அதில் இருந்தேன், சின்ன பையனாக இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பெரிய விஷயமாக நான் ஃபீல் பண்ணுறேன் இந்த விஷயத்த. ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ட்ரீம் ஃப்ளைட்டில் போகணும்னு சொல்லிட்டு என்னோடய ட்ரீமும் அதுதான், எங்கள் அம்மாவோட ட்ரீமும் அதுதான். இன்றைக்கி நான் அதை நிறைவேற்ற போகிறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது காலையில். ஸோ ஃபைனலி வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. கேட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கேன். ஸோ மணி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சரை தான் ஆகுது. நமக்கு எட்டே காலுக்கு தான் ஃப்ளைட்டு. எட்டே காலுக்கு ஃப்ளைட் ஏறிட்டு அங்கே வந்து ரெண்டே காலுக்கு வந்து லேண்ட் ஆகுது குலாலம்பூர் மலேசியாவில். பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா சூப்பராக சூரிய உதயம் ஆகிட்டு இருக்கு ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது ஏர்போர்ட்டில் உள்ளே வந்தது?
நல்லா கூலிங்காக இருக்கு.
ஏர்போர்ட்லாம் முன்னாடி வந்திருக்கீங்களா?
யார் வந்தது இதுதான் முதல் முதல்ல வந்திருக்கோம்.
ஆ, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? அது
பன்னீர் ரோல்
பன்னீர் ரோலு வந்து அதுவும் வந்து காஃபி ரெண்டும் சேர்த்து அறநூறுபா.
காப்பியும் அறநூறு.
இந்த வாட்டர் can நூறுரூபா, அரை லிட்ரு கூட இல்லை. ஸோ போர்டிங் பாஸும் வாங்கியாச்சு. எதுவுமே கேட்கல இந்த வாட்டி நம்மளுக்கு ஏர்போர்ட்டில். ஏன்னா பாஸ்போர்ட்டில் ஏகப்பட்ட ஸ்டாம்ப் இருக்குது ஒவ்வொரு நாட்டுக்கும், அதனால் எதுவுமே கேட்கல. அம்மாவோட பாஸ்போர்ட்டும் வந்து அவங்க அம்மாவுன்னு சொன்னோன்னே கொடுத்துட்டாங்க, எதுவும் கேள்வி கேட்கல. எதுக்கு போகிறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லியிருப்பீங்க அவங்கள்ட்ட?
ஆட்ட
இமிக்ரேஷனில் கேட்டால் என்ன சொல்லுவீங்கண்ணா?
உன் கேட்கலையே. கேட்டால் டூரு சு சுற்றி பார்க்க போகிறோன்னு சொல்ல வேண்டியதான்.
சுற்றி பார்க்க எங்கே போகிறீங்க கேட்டா?
மலேசியா போகிறோம்.
மலேசியாவில் எங்கே?
மலேசியா ஏதோ ஒரு கோலாம்பூர், கோலாம் ஏன் Kuala Lumpur, Kuala Lumpur
கொலாம்பூரா? குலா Kuala Lumpur. Kuala Lumpur right. கோலாலம்பூரில் எங்கே சுற்றி பார்க்க போகிறீங்க?
கோட்டை தான் அங்கே இருக்கிற. யாருக்கு தெரியும் அதெல்லாம்? போய் பார்த்தா தான் தெரியும். நீ யாரும் அதெல்லாம் போட்டுறாத.
சரி, ஃப்ளைட்டில் முதல்ல அனுபவம் வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு? ஃப்ளைட்டில் போக போகிறீங்க, என்ன மாதிரி இருக்குது ஃபீலு? போகிறீங்க
போய் பார்த்தா தான் தெரியும். ஏறி
இல்லை இப்போ ஏற போகிறீங்களா?
ஃபீலிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
அது மேலே போனால் தான் தெரியும். ட்ரெயினில் போகணும் போகணுன்னு போயாச்சு.
ஆ
அடுத்து ஃப்ளைட்டில் போகணுன்னு போயாச்சு. அவ்வளோதான்.
ஃப்ளைட்டில் போக போகிறீங்க, இன்னும் போகல.
போகிறோம்.
ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் ஏறுறேன். இது வரைக்கும் ஏறினது கிடையாது. ஐ மீன் மால்தீவ்ஸ் போனப்போ ஏறியிருக்கேன். பட் நைட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா சுப்ரபாதம் ஓடிக்கிட்டு இருக்கு சன் டிவியில். ஸோ ஃப்ளைட்டில் வந்து இவங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுபவம். எனக்கு நிறையா வாட்டி போய் பழகிடுச்சு, பஸ்ஸு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து சீட் ஜன்னல் சீட் தான் வேணுமா உங்களுக்கு?
நம்ம சீட்டு தான் வேணும். வேடிக்கை பார்க்கறது தான்.
ஜன்னல் சீட் தான் ஜன்னல் சீட் தான் வேணுமா? நான் முன்னாடி புக் பண்ணியிருக்கேன், அதாவது பைலட்டை பார்க்குற மாதிரி புக் பண்ணியிருக்கேன். சீட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து ஃப்ரண்ட்லேருந்து உட்காந்து பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் மலேசியா போகும்போது சைடில் உட்காந்துனா பார்க்க முடியல. ஏன்னா நைட்டில் ஏறினேன், விசாகப்பட்டினத்துலேருந்து போயிருந்தேன். இப்போ ரெண்டாவது தடவை வந்து நான் மலேசியா போகிறேன். ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஃப்ரண்ட்லாம் சீட்டு புக் பண்ணியிருந்தேன், நல்லா இருக்கு சீட்டு. கால் வைக்கிறதுக்கு ஸ்பேஸாக இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு. விசாலம்.
அம்மா
செருப்பை கழட்டி விடலாமா இப்போ?
செருப்பை கழட்டணும் எதுக்கு?
கழட்டக்கூடாதா?
செருப்பெல்லாம் கழட்டக்கூடாது.
Good morning, dear guests. It's our pleasure to welcome you on board our Asia Flight eight one zero to Kuala Lumpur, Malaysia, and thank you for choosing to fly with us.
செருப்பை கழட்டணுமான்னு கேட்குறாங்க.
Your safety and comfort during the flight, we kindly ask that you assist us by standard of personal hygiene, talk, social, and of breath.
seat belt போடுங்க. டைட்டாக இருக்குமா என்ன?
ம்,
பத்துதா இல்லையா?
Important that you identify yourself to the cabin crew to help.
ஐயோ என்ன பத்தவே இல்லை.
Thank you for your cooperation.
போடுங்க
அது அப்படி
நல்லா. பின்னாடி தான் வந்து உட்காந்துருக்கோம். போடுங்க, பின்னாடி வந்து உட்காந்துங்க.
கிட்ட வர மாட்டேங்குது. எப்படி இப்படி நான்
அமுக்குங்க. அவ்வளோதான். டைட்டாக இருக்காண்ணா?
டைட்டாக தான் இருக்கு.
ரொம்ப டைட்டாக இருக்கா?
இல்லை, லூஸாக இருக்கு. தூக்கி போ.
இல்லை மாஸ்க்கை போடுங்க. நல்லா இருக்கு. கால் முன்னாடி சீட்டில் உட்காந்தோம்னா கால் ஸ்பேஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது. வெறும் ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு.
இங்கே ஒன்று போயிட்டு இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ம் அதெல்லாம் தான் இறங்கி போகுது.
ஆ
ஏர்
ம்
ஓ ஜன்னலை பாருங்க.
குத்தலா போகுது. சின்ன சின்னதாகிடுச்சு.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை ஆகுது. மலேசியா வந்துட்டோம். மலேசியா வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தோம்னா பேக்கேஜ் எடுத்தாச்சு. லக்கேஜ் எடுத்துகிட்டு வெளில போயிட்டுருக்கேன். வெளில சசி ப்ரோ வெயிட் பண்ணுறாரு. இமிக்ரேஷனில் எதுவும் கேட்கல அந்தளவுக்கு. வேலைக்கு வந்துருக்கீங்களா, எதுக்கு வந்துருக்கீங்கன்னு கேட்டாங்க. பதில் சொன்னோன்னா அனுப்பி விட்டாங்க. வேறு எதுக்கு ஸ்பெஷலாக எதுவும் கேட்கல. எத்தனை நாள்னு கேட்டாங்க. ஏழு ஏழு நாள்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. சரி தாங்க மலேசியன் ஏர்போர்ட் வெளியில் வந்தோன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடைகளாக இருக்கும். சிம் கார்டு நான் இங்கே வெளில ஐ மீன் உள்ளே வாங்கிட்டேன். செல்காம்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. வெளில வந்தோன்னா டோனட் கடை, பணம் மாற்றுறதுக்கான இடம். பணம் நம்ம ஏடிஎம்மில் போட்டு எடுத்துக்குவேன் நான். அதனால் பணம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா நம்ம சார்ஜஸ் கிடையாது இங்கே நம்ம கார்டை யூஸ் பண்ணோம்னா. இந்த நாட்டில் லாஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம நேராக வந்து வெளியில் போகணும். வெளில நம்ம கம்போடியாவில் வந்துருப்பார்ல சசிகுமார், அவர் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காப்புல எங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக. ஸோ அவரை மீட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போக வேண்டியதான். எங்கள் அம்மா கால் வலி போல், ஆனால் பொறுமையாக நடந்து வந்துட்டுருக்காங்க. மலேசியா டானு வைக்கப்படாங்க.
மாஸ்க் மாஸ்கோட தான் நான் இருப்பேன்.
திரும்ப எந்த பக்கம்
மாஸ்கோட தான் நான் இருப்பேன். யாருமே
மலேசியாவில் சுற்றி காமிக்கிறதுக்கு இவர் தான் நம்மளை சுற்றி காமிக்க போகிறாரு. பேக்கேஜ் ப்ரோ, பேக்கேஜ் எவ்வளோ?
பேக்கேஜா அஞ்சு வெள்ளி ஐம்பது காசு, அவ்வளோதான்.
ஏழு நாளைக்கு சுற்றுறதுக்கு அவ்வளோதானா?
உங்களுக்கு எதுக்கு
ஸோ மலேசியாவில் பேக்கேஜ்லாம் வரணும், அதை கூப்பிட்டுக்கலாம். இதான் ஏர்போர்ட் வெளியில். நாட்டு நாட்டம்
அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்?
வெயிட்லாம் இல்லை, பத்து கிலோ. என்னாச்சு பண்ணீங்களா? உட்காந்து உட்காந்து முன்னாடி உட்காந்து. மலேசியா வந்தாச்சு. இவங்க தான் கேட்டே இருந்தாங்க. ஆமாம், எப்படி இருக்கு மலேசியா?
நைஸ். இப்போ தான் போயிட்டுருக்கோம்.
மலேசியா நான் vlog பண்ணுவீங்க போல விட்டா.
பார்த்தா தெரியும்.
கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து இப்போ குலாலம்பூருக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இப்போ தான் பில்டிங்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அப்படியே பச்சை பச்சையாக ஃபுல்லாக இருந்தது ஹைவேல. ஸோ மணி பார்த்தீங்கன்னா இப்போ நாலரை ஆகுது. கரெக்டாக நாங்கள் ரெண்டே ரெண்டே காலுக்கு வந்தோம் மலேசியாக்குள்ளே. பட் இமிக்ரேஷன்லாம் முடிச்சு வெளில வரதுக்கு மூணே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அதனால் ஸ்ட்ரைட்டாக ஹோட்டலில் போய் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மதியான உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. மலேசியா பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் போட்டுருந்துச்சு. இங்கே பார்த்தா வெயில் அடிச்சிட்டு இருக்கு.
அப்பார்ட்மெண்ட் வீடு அது.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், இங்கே
இது வந்து பார்த்தீங்க பில்டிங்குமா, மலேசியன் பில்டிங்.
ம்.
இந்த இது டிவியில் நம்ம பார்ப்பீங்களா?
ஃபஸ்ட் டைம் நீ வரப்போ ஏர்போர்ட்லேருந்து பஸ் எடுத்துக்கல.
பஸ் எடுத்திருந்தேன் லாஸ்ட் டைம் வரும்போது. இந்த வாட்டி காரில் பஸ்ஸில் தான் வரலாம்னு நினச்சேன். ப்ரோ தான் ஓகே நான் வரேன்னாரு. நல்ல மனசு, நல்ல மனசுக்காரு.
பொய் சொல்கிறான் பொய் சொல்கிறான். ஆமாம்,
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஃப்ரேமில் வந்து கேஎல்சிசி தெரியுது, ட்வின் டவர் தெரியுது. இந்த பில்டிங் வந்து புதுசாக இப்போ மலேசியாவில் வந்து பெரிய ஹையஸ்ட் பில்டிங் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அது பேர் என்ன ப்ரோ?
பிஎன்பி பிஎன்பி பில்டிங்.
பி பிஎன்பியா? பிஎன்பி பில்டிங்கா?
ஆமாம், அங்கே இன்ஸ்டாகிராம்லாம் வச்சிருக்கியா?
அவங்க வச்சுருக்கேன் நான் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு.
ட்விட்டரா?
ஆமாம், அன்னைக்கு பார்க்க ட்விட்டரில் ஃபாலோயிங்னு வந்துச்சு.
அட பாவி, என்கிட்டயே
எதுக்கு இவங்களுக்கு ட்விட்டர்லாம் வச்சு தெரியல,
எனக்கே இல்லையே.
யாரும் ஓப்பன் பண்ணி கொடுத்தா தெரியல. ஸோ காரை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். சாட் மசாலா நல்லா இருக்குமா இங்கே? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாட் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்துருக்கோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து மீல்ஸாக சாப்பிட போகிறோம். மீல்ஸ் வந்து தாலி கூட்டு பொரியல் சாம்பாரோட காரக்குழம்பு தான் போட்டு ஏழு புள்ளி அஞ்சு டாலர், சி ஏழு புள்ளி அஞ்சு ரிங்கெட்டு, மலேசியன் ரிங்கெட்டு. இந்த தமிழில் சாட் மசாலா அறுசுவை சைவ உணவகம். ஸோ ப்ரோ வந்து டயட்டில் இருக்கனால டயட்டில் இருக்கனால சாப்பிட மாட்டார்.
ஒரு ஒரு ரிங்கட்னா
ஒரு ரிங்கெட்னா பதினேழு ரூபா மலே மலேசியன் ரிங்கெட்லாம்.
ரைட்டா?
ஆ ரெண்டு தாலி,
உனக்கு என்ன தண்ணே? ஒரு மைலோ ஐஸ் ஒன்று,
ஒரு மயிலா ஐஸு, ஒரு மயிலா ஐஸு, ஒரு பச்சை தண்ணி.
ஒரு மைலோ ஐஸ் தானே? ஆ,
சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம் மீல்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஆமாம், வெஜ்ஜிலேயே சிக்கன் வச்சு செஞ்சுருக்காங்க, சோயா பீன்ஸை வச்சு. இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, அது வாங்கியிருக்கோம். ஸோ வந்து கூட்டு, அப்பளம். இது ஃபஸ்ட் டைம் இவங்க வந்து மலேசியாவில் சாப்பிட்றாங்க. என்ன சொல்கிறாங்க, புளிப்பாக இருக்குமாங்க, இனிப்பாக இருக்குமாங்க, கலவரம் தெரியாது
அதுதான் நீ வரும்போதே சொல்லிட்ட, இனிப்பு புளிப்பே சொல்லக்கூடாதுன்னு.
சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்தேன்.
என்னன்னு என்ன சொல்ல?
அங்கே வந்து உப்பு அதிகமாக இருக்குது.
இல்லை இல்லை, அது
எப்படி இருக்கு?
அதான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்க. அப்புறம் நான் என்ன
நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு. ரைஸ் தான் விதையா இருக்கு.
ரைஸ் இனிப்பா இல்லையா சாம்பார்?
அது
நல்லா இருக்கு.
அதை எடுத்து ஒன்று எடுத்து ட்ரை பண்ணிடுவேன். Veg chicken.
Chicken சாப்பிட்றாங்க மொத மொதையா. ம்
வெஜ்ஜு தான்.
எப்படி இருக்கு?
மீல் மேக்கர் அது
ஆ ஆமாம்.
சிக்கனா மீல் மேக்கரா?
மீல் மேக்கர் தான்.
அவங்க உண்மையிலே சிக்கன் நம்பிட்டாங்க.
சிக்கன் மாதிரியா இருக்கு? ஆ
இல்லை கேட்குறேன்.
உண்மையிலே நான்
உருண்டை உருண்டையாக இருக்குது, அது வேற மாதிரி இருக்குமே நம்ம ஊரில்.
மீல் மேக்கர் தான் தெரியலையா உங்களுக்கு?
ஆமாம், மீல் மேக்கர்.
சோயா பீன்ஸ் இருக்குல்ல அது. இங்கே ஒரு ஆள் புரோட்டா வந்து ஸ்பூனில் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க.
இல்லைடா, மலேசியாவில் இப்படி தான் சாப்பிடணும்.
மலேசியாவில் எப்படி தான் சாப்பிடணுன்ற கேட்டான்.
நான் என்னதான் சொல்கிறது?
ராமராஜ் வேஷ்டி சட்டைகள், மெட்ராஸ் ஜுவல்லர்ஸ், பேரே புதுசாக இருக்குது. ராமராஜ் துணி கடைலாம் இருக்குது பாருங்க இங்கே. மலேசியா ஒரு இந்தியா தான்.
இந்தியா பொடி பூரா இங்கே தான் இருக்குங்களா இருக்கு.
ம் அதான் அந்த ஏரியா பேர் வந்து லிட்டில் இந்தியா. இது
ஆமாம், கேஎல் டவர்.
கேஎல் டவர். இது லாஸ்ட் டைம் நம்ம வந்துருந்தோம், மேலே போயிருந்தோம் லஞ்சு.
ஆ, கேஎல் டவர். ம்
ஒன்றும். ஸோ இதான் வந்து மலேசியாவில் இருக்கிற பெரிய பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. பட் இப்போ மாற்றிட்டாங்க. இது வந்து கேஎல் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம லாஸ்ட் டைம் போயிருந்தோம் இங்கே. நல்லாயிருக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நம்ம ஹோட்டலும் வந்து பக்கத்தில் இங்கே தான் இருக்குது. இது ட்வின் டவர் அங்கே இங்கிறது ரெண்டு இருக்குது பாருங்க. போனது தான் வந்தப்போ ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம். அந்த வாட்டி நல்ல ஹோட்டலாக புக் பண்ணியிருந்தேன், ஃபேமிலி ட்ரிப் அப்படின்றனால. ஸோ நம்ம போகிறது இங்கே தான், இந்த ஹோட்டல்லாம் தங்க போகிறோம். எது
எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பேங்க் மலேசியா.
அது பேங்க்கு,
ம் இதான் ஹோட்டல்.
இதுதான் ஹோட்டல்.
இதா பெட்ரோல்
பெருக்கல் குறி போட்டிருக்கேன், பெருக்கல் குறி போட்டிருக்கேன், இன்ட்டு போட்டிருக்காங்க.
என்னது?
இந்த இதாம்மா இந்த ஹோட்டல். எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? மலேசியாவில் இருக்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்.
நம்ம தங்க போகிறது இந்த ஹோட்டலில் தான், ஷெரட்டன் சொல்லிட்டு இம்பீரியல் குலாலம்பூர் ஹோட்டல். இங்கே தான் தங்க போகிறோம். நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இந்த ஹோட்டலில் ரூம் எப்படின்னு பாருங்கள். மலேசியாவில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
திறக்க முடியாதுடா. Welcome to Thai massage.
இது பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு. இது வந்து லக்கேஜ்லாம் வைக்கிற இடம். இது வந்து பெட்டு. அந்த பக்கம் வியூ இருக்குது, அதை காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டிவி. பாத்ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் வீட்டு ரூம் மாதிரியே இருக்குது, அந்த அளவுக்கு சைஸு. குளிக்கிறதுக்கு பாத்து டப்பு, வாஷ் மூஞ்சி வாஷ் பண்ணுறதுக்கு வாஷிங் பிளேஸு, ஷவரு, இங்கே வந்து டாய்லெட்டு. இது என்ன ப்ரோ ஜூம் பண்ணி காமிக்கிறது பார்த்தீங்கன்னா மூஞ்ச அழகாக இருக்குது. சூப்பர். வியூ எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூ ரூம்லேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா கேஎல் டவரு, இந்த பக்கம் ஏதோ டவர் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி கார் போயிட்டுருக்கு. செம்மையாக இருக்குது வியூ. வந்தோடனே night இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
Night night light லைட்லாம் வந்தோன்னே
நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இப்போ தான் போனேன். ஆக்சுவலாக இங்கே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுக்கு முன்னாடி போகவே இல்லை.
இங்கே வாங்க
ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்லேயே வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க. எப்படி இருக்குது ஹோட்டலில்? மலேசியா எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு?
மலேசியா நல்லா இருக்குது. நீ பார்த்தா சுற்றி பார்த்தா தான் தெரியும் எல்லாத்துக்கும்.
சுற்றி பார்த்து தெரியுமா? வந்த வரைக்கும் எப்படி இருக்குது?
ஆமாம், வந்த வரைக்கும் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ம், ரூம் நல்லாயிருக்கு.
ரூம் எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி மொக்க மொக்க ரூம்லாம் தங்கியிருப்பீங்க முன்னாடி டூர் போகும்போது.
போனதே கிடையாது, ரூம்லேயே தங்கினது கிடையாது.
வேளாங்கண்ணியில் ஒரு தடவை தங்கியிருந்தீங்களா?
அது சாதாரண.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு மலேசியாவில். மலேசியா வந்திருக்கீங்க வாழ்க்கையில் முதல் தடவை ஃப்ளைட்டில் வந்திருக்கீங்க. ஃப்ளைட்டில் வந்தப்போ எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு?
ஃப்ளைட் நல்லா இருந்துச்சு. ஒன்றும் இதெல்லாம் நல்லாயிருக்கு.
என்ன பயமா இல்லையா?
பயமெல்லாம் இல்லை.
பயமா இல்லையா?
ம்,
ஓகே. இமிக்ரேஷனில் கேட்க பயமாக இருந்துச்சா கேள்வி கேட்கும்போது?
கேள்வியெல்லாம் என்ன கேட்கலையே எதுவும்.
எதை கேட்டாங்களே உங்கள்கிட்ட? தலையாட்டினீங்களே.
என்னமோ கேட்டாங்களே, நானும் மறந்துட்டேனே.
நல்லா இருக்குது ஆக்சுவலாக ரூமு. ஒரு நாளைக்கு விலை கம்மி தான், அந்த அளவுக்குலாம் இல்லை. எவ்வளோ ப்ரோ ஒரு நாளைக்கு? ப்ரோ தான் ஸ்பான்சரு.
ப்ரோ, எனக்கே ஒரு ஸ்பான்சர் வேணும். நான் உனக்கு ஸ்பான்சரா? ஹோட்டல் ஸ்பான்சர்
ஒரு நாளைக்கு வந்து தங்குறதுங்க வந்து நூற்றி இருபது டாலர்.
மாறிட்டு இருக்கோம்.
நம்ம ஊர் காசுக்கு நூற்றி இருபது டாலர் கூட கிடையாது, எட்டாயிரரூபா வரும் நம்ம ஊர் காசுக்கு. இந்தியன் ருப்பியில் காஸ்ட்லி தான். பட் இருந்தாலும் நான் தங்கியிருக்கேன் நிறைய இடத்துல, இவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி. லாஸ்ட் டைம் நம்ம வந்தப்போ வந்து ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம்.
ஹாஸ்டலில் ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம். ஆமாம்,
ஹாஸ்டலில் சென்ட்ரல் மார்க்கெட்டில் காமிச்சேன்னா வேறு வழியில். ஸோ அங்கே தங்கியிருந்தா ரொம்ப கம்மி, நானூறுபாயோ முந்நூறுபாயோ வந்துச்சு, மறந்துச்சு. இந்த மாதிரி. ஏன்னா மலேசியாவில் இந்த மாதிரி வியூ இருக்கிற இடத்துல வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு ரூமே உள்ளே வந்தோன்னா பயங்கரமாக இருக்குது. அது பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசு, ரூமே பெருசு தான் இது, செம்ம பெருசாக இருக்குல்ல
ம்,
ஆமாம், அதே ஒரு தனி ரூம் பார்க்கலாம்.
இது. பாத்ரூம் பாத்ரூமே தனி ரூம் பார்க்கலாம்.
பாத்ரூம் பாத்ரூம்
ஆமாம், அது எங்கள் வீட்டு சைஸ் தான் இருக்குது அதுவே.
இதே மாதிரி தான் அது கொஞ்சம் இருந்து சத்தம் வீடு கட்டணும்.
இது மாதிரி தான் வீடு கட்டணும்.
எந்த காலத்தில் இருக்கிற வீடு
இதுதான் ப்ரோமோட ஹைலைட்டா.
ஆனால் என்னென்னா செலவாகும் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு.
புவனிதரனோட கிட்னி அடிக்கிறோம், அவ்வளோதான்.
நல்லா இருக்குது ரூம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏசியுமே இதுலேயே இருக்குது. லாக்கர்லாம் இருக்குது உள்ள.
புரியுதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
சூப்பர்.
துக்கம்.
தூக்கம் வரணும், படுத்துருக்கோம்.
ஸோ இன்றைக்கி மலேசியா வந்தாச்சு. முதல் நாள் வந்து நம்ம மலேசியா வந்து சரி ஹோட்டலில் செக்இன் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே நைட்டில் வந்து கேஎல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதான் பிளான். வேறு எதுவும் பிளான் இருக்கா அப்புறம்?
இல்லை ப்ரோ, வேற எதுவும் பிளான் இல்லை.
ஆ
என்னை வச்சு செய்கிறது தானே பிளானு.
ஏதோ சொல்லணும்னு நினச்சிங்க.
நான் எதுவும் சொல்லலைங்க, நான் கையெடுத்து போட்டேன்.
ஸோ ஓகே, மலேசியா வந்தாச்சு. பார்ப்போம் அடுத்த ஏழு நாள் பயணங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மலேசியாவில் மீட்டப் வைக்கணும்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது. பட் ஆனால் எந்தளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக உங்களை எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் வந்து ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு வந்து travel பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது அப்படின்றத காமிங்க. எங்கள் அம்மா டிவியில் தான் பார்த்துருப்பாங்க அந்த மாதிரி. நானே டிவியில் தான் இந்த மாதிரி வியூலாம் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் நானே பார்க்குறேன், வித்தியாசமாக இருக்குது. ஸோ
லைட்டு போட்டாலும் தெரியும்.
அதே
லைட்டு இருந்தா நல்லா
நைட்டு லைட் போட்டால்
நைட்டு வேறு வேறு மாதிரி நைட்டு பயங்கரமாக இருக்கும். நான் காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye from Bhuvani. Bye சொல்லுங்கள். பாய் பாய் சொல்லுங்கள். போ பாய்.
பாய்.
சவுண்ட் அதிகமாக இருக்குது. பீஸ். என்ன பண்ணுறீங்க?
சாஃப்டாக இருக்கா?
இவ்வளோ அமுங்குது, பாதிக்கு மேலே அமுங்குச்சு அப்போ.
வழுக்குது.